இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணை.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
சோசியல் மீடியாக்கள்ல ஒரு பதிவு எப்போ வைரல் ஆகும்னு யாராலுமே சொல்ல முடியாது. இன்னைக்கு வைரல் ஆகும்னு நினைச்சு பதிவிடப்பட்ட பதிவுகள் எல்லாமே உடனே வைரல் ஆவது கிடையாது. எப்பொழுதோ பதிவு செய்யப்பட்ட பதிவு திடீர்னு பல வருடங்கள் கழிச்சு கூட வைரல் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு வீடியோ தான் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் சீனாவில் பதிவிடப்பட்ட ஒரு ட்விட்டர் வீடியோ. அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு வருது. சீனாவின் தென்மேற்கு பகுதியில் உள்ள யாங்சே ஆற்றில் மிதந்த ஐந்து மாடி கட்டிடத்தின் வீடியோ தான் அது. ஆற்றில் மிதந்து சென்ற ஐந்து அடுக்குமாடி கட்டிடம் சீனாவில் உள்ள ஒரு மிதக்கும் உணவு விடுதி என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஹோட்டலின் கொள்கை மாற்றம் காரணமாக முன்பு இருந்த இடத்திலிருந்து அந்த கட்டிடம் வேறு இடத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதற்காக மிதக்கும் உணவு விடுதியை ஆற்றின் வழியே புதிய இடத்திற்கு கொண்டு செல்ல முடிவு செய்து இரண்டு படகுகள் மூலம் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் பார்ப்பதற்கு அந்த கட்டிடம் தானாகவே ஆற்றில் மிதந்து செல்வது போல வீடியோல இருக்கு. இந்த வீடியோவை உற்று நோக்கினால் கட்டிடத்தின் பின்னால் இருந்து இரண்டு கப்பல்கள் மொத்த கட்டிடத்தையும் தள்ளி செல்வது நல்லாவே தெரியுது. ஆற்றில் ஐந்து அடுக்குமாடி கட்டிடம் மிதந்து செல்வதுதான் இந்த வீடியோ வைரலானதுக்கு முக்கிய காரணமா இருக்கு. தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகிட்டு வருது.